SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்னைக்கு தீபாவளி பண்டிகை. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து ஒரு கேள்வியும் உண்டு. ஸோ இன்னைக்கு தீபாவளி பண்டிகையில எல்லாருமே பிஸியா இருப்பீங்க. ராசி பலன்ல ரொம்ப என்ன சொல்றோம் அப்படிங்கிறத விட போய் இன்னைக்கு என்ன சமைக்கலாம், இல்லை இன்னைக்கு என்ன வந்து வெடி வெடிக்கலாம், காலையில யார்கிட்டலாம் ஃபோன் பேசலாம், இதில் தான் உங்களுடைய கவனம் அதிகமாக இருக்கும். ஸோ இன்னைக்கு கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கு, என்ன மாதிரியான தெய்வங்களை வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரனோட இந்த சஞ்சாரங்கள் இருக்கிறதுனால இன்னைக்கு மறக்காம மேஷராசி அன்பர்கள் சாயங்காலம் லக்ஷ்மி குபேர பூஜை பண்றது ரொம்ப விசேஷம். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சுக்கிரனும் சந்திரனும் உங்களுக்கு நல்ல ஒரு லக்ஷ்மி யோகத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கிற நாளாக இருக்கும். மறக்காம இன்னைக்கு சாயங்காலம் மகாலட்சுமி ஸ்லோகம் சொல்றதோ இல்ல மகாலட்சுமி பூஜை பண்றதோ சிறப்பு. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பா வந்து இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி அப்படின்னாலே அன்னைக்கு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஓப்பன் பண்ணி தான் வச்சிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருந்தது, ட்ரேடிங் இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க பங்கு சந்தையில முதலீடு செய்யலாம். ஏதாவது ஒரு நல்ல ஷேர் வாங்குங்க, இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நீங்க பண்ற முதலீடுகள் உங்களுக்கு நல்லா நிறைய ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா ரொம்ப தங்கம் வெள்ளி விலை ஜாஸ்தி தான் இருக்கு, ஜஸ்ட் 1 கிராமாவது வாங்க பாருங்க. ரொம்பவுமே உங்களுக்கு ஒரு மனசுக்கு நிறைவான நாளாக இருக்கும். மிதுன ராசி நேயர்கள், இன்று நண்பர்களின் சந்திப்பு, ஒரு சில நல்ல விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு குடும்பத்துல நடக்கலாம். 4ஆம் இடத்துல சந்திரன் சுக்கிரனோட இருக்கிறதுனால பேசாமல் இருந்த குடும்பங்கள் ஒன்று சேருவது, நண்பர்கள் ஒன்று சேருவது, இந்த மாதிரி குடும்ப ஒற்றுமை ஓங்கும். மனசுக்கும் ரொம்ப திருப்தியான நாளாக இருக்கும். ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு ஒரு தித்திக்கும் தீபாவளியாக இந்த நாள் அமைகிறது. கடகராசி அன்பர்கள், ஒரு 12 வருஷம் கழிச்சு குரு உங்க ராசியில இருக்காருங்க. ஸோ இந்த குரு பகவான் உங்களுடைய ராசியில உச்சம் பெற்ற ஒரு தீபாவளி அப்படின்னு சொல்லலாம். உண்மையிலேயே தெய்வ அனுகூலங்கள் நிறைந்த ஒரு நாளாக அமைகிறது. அவசியம் இன்னைக்கு உங்களுடைய பெரியவர்கள்ட்ட ஆசீர்வாதங்கள் வாங்குறது, ஆச்சாரியன்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, உங்க முன்னோர்கள் வழிபாடு செய்யறது, இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்பான ஆசீர்வாதமாக அமைகிறது. கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உண்டு. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இன்னைக்கு நீங்க அன்னதானங்கள் செய்யலாம், ரொம்ப சிறப்பாகவே இருக்கும்.
சிம்மராசி அன்பர்கள், இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. காலையிலேயே நீங்க எதிர்பார்க்காம ஒரு சிலர்கிட்ட உங்களுக்கு விஷஸ் வர்றது, இல்லை நீங்க அவங்களுக்கு ஒரு வீடியோ கால் பேசுறது, இதெல்லாம் பா இவங்கள்ட்ட இன்னைக்கு நம்ம பேசிட்டோமே அப்படிங்கிற ஒரு ஆனந்தமான ஒரு நாளாக இந்த தீபாவளி உங்களுக்கு அமையும். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சூரியன் நீச்சம் பெற்று இருப்பதனால் இன்று நீங்கள் காலையிலேயே சிவன் வழிபாடு செய்யலாம். மாலை நேரத்தில் கண்டிப்பா மகாலட்சுமி பூஜை பண்ணுங்க. ரொம்ப ஐஸ்வர்யமான நாளாக இருக்கும். கன்னிராசி நேயர்கள், சந்திரன் உங்கள் ராசியில தான் இருக்காரு. இன்னைக்கு தீபாவளி பண்டிகையில சாயங்காலம் லக்ஷ்மி பூஜை அவசியம் நீங்கள் செய்ய வேண்டும். இந்த மகாலட்சுமி பூஜையில கனகதாரா ஸ்லோகமோ அல்லது லக்ஷ்மி அஷ்டோத்திரமோ இது எல்லாத்தையும் சொல்லி யாருக்காவது 2 பேருக்கு அன்னதானங்களும் வஸ்திரதானங்களும் செய்ய 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நல்ல பரிகாரமாக அமைகிறது. கன்னிராசி நேயர்களுக்கு இந்த தீபாவளி பண்டிகை அன்று செய்யக்கூடிய தானங்கள் உங்களினுடைய கிரக தோஷங்களை போக்கும். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்தில் குரு மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். ராசியில சூரியன் நீச்சன், அப்புறம் 12ஆம் இடத்தில் சுக்கிரன் நீச்சன். இப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்பு. துலாம் ராசி அன்பர்கள், இன்று தீபாவளி பண்டிகை திங்கட்கிழமை நீங்க சதுர்தசி திதி வேற. ஸோ கண்டிப்பா சிவன் ஆலய வழிபாடை நீங்கள் செய்யலாம். சிவன் ஆலயத்தில் அபிஷேக பொருட்களை இன்று தானமாக கொடுப்பது ரொம்ப நல்லது. ஸோ இன்னைக்கு துலாம் ராசி அன்பர்கள் அன்னதானங்கள் செய்யலாம். சிவன் கோயிலுக்கு அரிசி தானம் செய்வதும் உங்களுக்கு கிரக தோஷங்களை போக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். குடும்ப ஒற்றுமை ஓங்கும் மற்றும் கடன் தொல்லைகள் தீர வழி பிறக்கும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பல மாதங்களாகவே இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகளும் தீர்வதற்கான வழி பிறக்கும். இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு தூக்கமின்மை மற்றும் இது போன்ற விஷயங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்கள் தீபாவளி பண்டிகையில் இன்று நண்பர்களை சந்திப்பது மனதிற்கு ஆறுதலை தரும். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். 8ஆம் இடத்தில் குரு பகவான் உச்சநிலை பெற்று இருப்பதும் மற்றும் 4ஆம் இடத்தில் சனி, 11ஆம் இடத்தில் சூரியன், இப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்பில் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று பெரியோர்களின் ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய நாளாகவும் அமைகிறது. மகர ராசி நேயர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் குடும்பத்தில் சுபத்தை கொண்டு வரும். மகர ராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய உற்சாகமும் பெருகும். இன்று உங்களினுடைய குடும்பத்தில் சுபங்கள் நிகழ்வது ஒரு நல்ல ஆனந்தமான தீபாவளியாக இன்று அமைகிறது.
கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு தித்திக்கும் தீபாவளி சந்திராஷ்டமமாக அமைகிறது. ஆகவே சந்திரன் பிரீத்தியாக நீங்கள் அரிசி தானம் செய்யலாம், பசுமாடுகளுக்கும் உணவளிக்கலாம். இன்று முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். இன்று மன சஞ்சலத்திற்கு விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்வது நல்லது. இன்று சற்று விரய செலவுகள் காத்திருக்கிறது, அது சுப விரயமாக அமைக்கலாம். மீனராசிக்காரர்கள், இன்று மீனராசிக்காரர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். மீனராசி அன்பர்களுக்கு ராசியில் சனி பகவானும் 7ஆம் இடத்தில் சந்திரன் சுக்கிரனுடன் இருப்பது ஒரு நல்ல மன நிறைவை தரக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். மீனராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. இன்று இந்த தித்திக்கும் தீபாவளியில் உங்கள் நண்பர்களை சந்திப்பது உங்களுக்கு மனதில் ஆறுதலை தரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
இன்றைய தினம் மகாலட்சுமி பூஜை எப்பொழுது செய்ய வேண்டும்? இதன் சிறப்பு என்ன?
இன்னைக்கு தீபாவளி திருநாள்ல வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி பூஜை சாயங்காலம் 6 to 7 நீங்க பண்ணலாம். அது வந்து சுக்கிரஹோரை வரும் திங்கக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம். ஸோ இந்த சுக்கிரஹோரையில நீங்க மகாலட்சுமி பூஜை பண்றதுக்கான ஜென்ரலாவே இந்த ஐப்பசி மாதம் வந்து வியாழக்கிழமை ரொம்ப விசேஷம் குபேர பூஜை செய்யறதுக்கு. இன்னைக்கு தீபாவளி, அதுவும் திதியும் இன்னைக்கு ரொம்ப விசேஷம். சதுர்தசி திதியில நம்ம மகாலட்சுமி பூஜை பண்றது அப்படிங்கிறது வந்து நாளைக்கு நமக்கு அமாவாசை இல்லையா? ஸோ இந்த சதுர்தசியும் அமாவாசையும் கூடக்கூடிய இந்த நாள் இரவு சாயங்காலம் 6 to 7 வந்து மகாலட்சுமி பூஜை பண்ணலாம். நமக்கு நித்தியவாசம் செய்யணும் மகாலட்சுமிங்கிறதுக்காக. ஸோ கண்டிப்பா இன்றைய பூஜையில தாமரைப்பூ சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அர்ச்சனையில மகாலட்சுமி அஷ்டோத்திரம் இல்லை கனகதாரா ஸ்லோகம் இப்படி வந்து நீங்க பூஜையில செய்யறது ரொம்ப சிறப்பு. கல்கண்டு சாதம் பண்ணலாம், இல்லைன்னா பால் பாயாசம் நைவேத்தியம் பண்ணலாம். இன்னைக்கு மகாலட்சுமிக்கு நீங்க எதுவுமே நைவேத்தியம் பண்ண முடியலன்னா கூட ஸ்லோகம் படித்து ஒரு வாழைப்பழ நைவேத்தியம் பண்ணா கூட விசேஷம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.